கனடாவின் ஸ்காப்ரோவில் 40 வயதுடைய நபர் ஒருவர் குடியிருப்பு குளத்தில் மூழ்கி உயிரிழந்தார். குறித்த சம்பவம் கடந்த புதன்கிழமை மாலை பிர்ச்மவுண்ட் சாலை மற்றும் எல்லெஸ்மியர் சாலைக்கு அருகிலுள்ள 8 மொன்டியோ டிரைவில் நடந்துள்ளது. இது தொடர்பாக அவசர குழுவினருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்த போதிலும் அவரை காப்பாற்ற முடியாமல் போனது. அந்த நபர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. குறித்த நபர் தனது 10 வயதுக்குட்பட்ட இளம் குழந்தையுடன் குளத்திற்கு வந்த ஒரு தந்தை என்பதை டொரண்டோ போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். அந்த நபருக்கு நீச்சல் தெரியாது, ஆனால் எப்படியோ குளத்தின் ஆழமான முனையில் விழுந்துவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீரில் மூழ்கியது மருத்துவ பிரச்சினையால் ஏற்படவில்லை என்றும் எந்த தவறும் நடந்ததற்கான அறிகுறியும் இல்லை எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அவருடன் இருந்த குழந்தைக்கு சம்பவத்தின் போது உடல் ரீதியாக எந்த காயமும் ஏற்படவில்லை. டொரண்டோ தீயணைப்பு மற்றும் போலீசார் விபத்து எப்படி நடந்தது என்பதை புரிந்து கொள்ள இன்னும் நிலைமையை ஆராய்ந்து வருகிறார்கள். இந்த சோகமான நிகழ்வு தண்ணீருக்கு அருகில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களிடம் கவனமாக இருப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது.